ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சப்பாத்தி அதுக்கப்புறம் பயிறு குருமா பார்க்க போகிறோம். இதுக்கு தட்டைப்பயிரும் சுண்டலும் எடுத்து முளை கட்டி வச்சுருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா இதுக்கு என்னென்ன பொருள் தேவைன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு பெரிய வெங்காயம், ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி, அதுக்கப்புறம் பேஸ்ட்டுக்கு என்னென்ன சேர்த்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா முந்திரி, கசகசா, சோம்பு, ரெண்டு ஏலக்காய் சேர்த்திருக்கேன். அதுக்கப்புறம் கடாயில் எண்ணெய் ஊற்றிட்டு பட்டை, கிராம்பு, லைட்டாக சோம்பு போட்டுட்டு எனக்கு ஒரு வதக்கு வதக்கிட்டு இது கூட கருவேப்பிலை தலையும் மூணு பச்சை மிளகாவும் போட்டு வதக்கிக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க மீடியம் சைஸ் வெங்காயம், பெரிய வெங்காயத்தை வந்து இதோட ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி நல்லா பொன்னிறம் வர வரைக்கும் வதக்கிக்கணும். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம தக்காளி அரைச்சி வச்சுருக்கிறது இதோட ஆட் பண்ணிக்கணும். வெங்காயம் வதங்கும் போது ஒரு ரெண்டு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கணும். அதுக்கப்புறம் தக்காளி ஆட் பண்ணணும். இப்போ பாருங்கள், எல்லாமே ஆட் பண்ணி நல்லா வதக்கிக்கோங்க. இதை வதங்கினதுக்கப்புறம் இது கூட தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி ஊற்றி நல்லா ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. கரம் மசாலா தூள், அதுக்கப்புறம் காஷ்மீரி மிளகாய் தூள், குழம்பு மிளகாய் தூள் எல்லாமே போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. கலர் மாறணும், ஃப்ளேவர் மாறணும். மாறினதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்க தட்டைப்பயிறு இதெல்லாம் இதோட ஆட் பண்ணிக்கோங்க. ஓவர் நைட் ஒரு எயிட் ஹவர்ஸ் ஊற வச்சுக்கணும். அப்புறம் உருளைக்கிழங்கு ஒரு மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கு ரெண்டாக எடுத்து வச்சுருக்கேன், அதை அதோட ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி நல்லா ஒரு கலர் கலரிட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டு இதோட ஆட் ஆட் பண்ணிவிட்டு தேவையான அளவு தண்ணி, உப்பு சேர்த்துட்டு விசில் விட்டுக்கோங்க. ஒரு ரெண்டு மூணு விசில் விட்டிங்கன்னா, ரெண்டுலேருந்து மூணு விசில் விட்டிங்கன்னா அருமையான குருமா ரெடி. நைட்டுக்கு பாருங்கள் குருமாவும் சப்பாத்தியும். Thank you friends.